திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம்.
உள்நீத்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயன்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேரோரெம்பவாய்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். நாம் இப்போ விண்ணுக்கு ஒரு மருந்தான சிவனின் ஒன்னித்திலநகையாய் என்ற நான்காவது திருவெம்பாவையின் பொருளை பற்றி காண இருக்கிறோம். ஒன்னித்திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ. ஒன்னித்திலநகைங்கிறது ஒள் ப்ளஸ் நித்திலம் ப்ளஸ் நகை. ஒள்னா ஒளி, நித்திலம்னா முத்து, நகைனா புன்னகை. அழகான ஒளி பொருந்திய முத்தை போன்ற புன்னகையை உடைய பெண்ணே, இன்னம் புலர்ந்தின்றோ, இன்னும் நீ எழுந்திருக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலிருந்து அதிகாலையில் எழுந்த பெண்கள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை எழுப்ப கூப்பிடுகிறார்கள். அப்ப அவ உள்ளே இருந்து குரல் கொடுக்கிறா. வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. வண்ணம் அப்படின்னா அழகு. அழகான கிளிமொழியை பேசும் பெண்கள் எல்லாருமே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. நம்ம எப்போதும் தூங்கும்போது முயற்சிண்டா அந்த பக்கம் பார்ப்போம், இந்த பக்கம் பார்ப்போம். ஓ, பிரதர் இன்னும் தூங்குறான், அப்போ நம்மளும் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு நமக்கு மனசில் தோணும். அந்த மாதிரி அவ என்ன நினைக்கிறா, இன்னும் சில பேர் தூங்கிட்டு இருந்தா அவளும் வரட்டுமே, அது வரைக்கும் நம்ம தூங்கிக்கலாங்கிற மாதிரி எல்லாருமே வந்தாச்சா அப்படின்னு கேட்குறா. எண்ணி கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும்.
ஆமாம், நாங்கள் வெளியில் எல்லாரும் எவ்வளோ பேர் வந்திருக்கோங்கிற எல்லாத்தையும் எண்ணி சொல்கிறோம். கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. நாங்கள் அதை எண்ணின்னு இருக்கிற வரைக்கும் நீ திரும்ப கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்ட்டு அவமே வேஸ்ட் பண்ணுறது, வீணடிக்கிறது. அவமே காலத்தை போக்காதே, வீணாக காலத்தை நீ கழிக்க வேண்டாம். விண்ணுக்கொரு மருந்தை, தேவர்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்ட போது அருமருந்தாய் செயல்பட்டவர் சிவபெருமான். அந்த மாதிரி தேவர்களுக்கெல்லாம் மருந்தாக இருந்தவனை வேத விழுப்பொருளை, வேதங்களில் மிகச் சிறந்த பொருளாக விளங்குபவன் விழு, விழுப்பொருள்னா சிறந்த பொருள் சிவன். சிவனை கண்ணுக்கினியானை, காண்பதற்கு மிகவும் இனிமையாக இருப்பவனை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு உருக, அவனை பாடும்போது மனசு உருகி அவனுள்ளேயே நம்ம அப்படியே உள்ள போய் நெஞ்சு உருக நாங்க பாடின்னு இருக்கோம். யாம் மாட்டோம், நாங்க வந்து இப்போ எண்றதுக்கு ரெடியா இல்லை. வெளியில எவ்வளோ பேர் வந்திருக்காங்கிறதுக்கு எண்றதுக்கு ரெடியா இல்லை. ஏன்னா எங்க மனசு ஃபுல்லா சிவனை பாடுறதுலேயே உள்ளம் இருக்கே தவிர அந்த நேரத்துல எண்றதுக்கு எங்களுக்கு மனசு வரல. மாட்டோம், நீயே வந்து எண்ணி, நீயே வெளியில வந்து எவ்வளோ பேர் வந்திருக்கோன்னு எண்ணிக்கோ. குறையில் அந்த எண்ணிக்கை குறைஞ்சு போச்சுன்னா துயிலேலோ ரெம்பாவாய், அப்படி குறைஞ்சதுன்னா நீ திரும்ப உள்ள போய் தூங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட அவங்க சொல்றாங்க. எந்த அளவுக்கு அவளை அந்த மக் எத்தனை பேர் வந்திருக்காங்கிற எண்ணி எண்ணி சொல்ற நேரத்தை கூட நாங்க வீணடிக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அவ இந்த பாட்டுல சொல்றா. அதனால நீ வெளியில வந்து எண்ணிப்பாரு, எல்லாரும் கரெக்டா இருந்தா நீ வந்துடு, இல்லைன்னா நீ உள்ள போய் தூங்கிக்கோ அப்படின்னு பதில் சொல்றாங்க. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.